பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து குரோதி வருடத்திய அட்சய திருதியை வந்துவிட்டது. வெள்ளிக்கிழமையன்று ரோஹிணி நட்சத்திரத்திலே இந்த அட்சய திதி வருகின்றது. அட்சய திருதியை என்று, அதாவது நம்ம சித்திரை மாமா சித்திரை மாதம் அமாவாசை முடிந்த மூன்றாம் நாள் அட்சய திருதியை வருகின்றது. அட்சயம் என்றால் வளருதல் என்று அர்த்தம். அதனால் நம்ம செடி வளர்ந்துட்டு கொழுந்து கிள்ளுனா அப்படின்னா திரும்ப வளர்ச்சி அதிகமாகி கொண்டே வரும். அது மாதிரி இந்த அட்சய திருதி என்று நல்ல நிகழ்வுகளையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல நிகழ்ச்சிகளையும் நாம் தொடங்கி வர வேண்டும். இதுதான் ஐதீகம். நம்ம வந்து தங்கம்தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து முடிந்தவர்கள் தங்கம் வாங்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் காலையில், அதுவும் வெள்ளிக்கிழமை வர்றதுனால இந்த சுக்கிர ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்று முதல் ரெண்டு மணி வரை, இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை, இந்த சுக்கிர ஓரை வரக்கூடிய காலங்களில் நம்ம மகாலட்சுமியை நினைத்து பூஜை செய்வது சிறந்தது. நீங்கள் பூஜை ரூம் இருந்தது அப்படின்னா பூஜை ரூமில் ஒரு மனைப்பலகை போட்டு, ஒரு தளவாழை இலை போட்டு அரிசி பச்சரிசி பரப்பி விட்டு அதில் வந்து ஒரு கலச தீர்த்தம் வைக்கலாம். அதாவது சொம்பில் தீர்த்தம் சுற்றி மாவிலை வச்சு நடுவில் தேங்காய் வைத்து இது பண்ணும்போது நல்லாயிருக்கும். இந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் எது வாங்கலைன்னாலும், தங்கம் வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, பேரிச்சம்பழம் வாங்கி கொஞ்சம் வைத்து கும்பிடும்போது லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடும். ஏன்னா பாற்கடலில் இருந்து வந்தவர் மகாலட்சுமி. அதனால் மகாலட்சுமிக்கு பிரியமான ஐட்டம் என்ன அப்படின்னா கல் உப்பு. இன்றைக்கி என்ன வாங்கினாலும் வாங்கலைனாலும் காலையில் அந்த சுக்கிர உரையில் கல் உப்பு, கொஞ்சம் பேரிச்சம்பழம் ஒரு சின்ன பேக்கெட்டு, அதே மாதிரி விரலி மஞ்சள், சர்க்கரை, இந்த மாதிரி ஐட்டங்க வாங்கி சாமி கும்பிட்டிங்கனாலே போதும். அதில் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த அந்த கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் போன்றவற்றை பூ பாராயணம் பண்ணி கும்பிடும்போது நல்லாயிருக்கும். மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து பால் பாயசம் பால் பாயசம் பண்ணலாம். இல்லைன்னா பால், வெறும் பால் மட்டும் கூட வைத்தா போதும். ஒன்றும் இல்லைன்னா கூட கல்கண்டு வாங்கி வச்சிங்கனாலும் சரி. ஆனால் நமக்கு அதி தேவதையான அதி முக்கியமானது உப்பு, கல் உப்பு வாங்கணும். கல்கண்டு அல்லது பேரிச்சம்பழம் அல்லது ஏதாவது ஸ்வீட் வாங்குறதுனா ஸ்வீட் வாங்கலாம். நீங்கள் வழிபடக்கூடிய நேரம் சுக்கிர ஓரை காலை ஆறு டு ஏழு, அதே மாதிரி ஒன்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்கிறங்காட்டிக்கு ஒன்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலும் கும்பிடலாம். சில பேர் சார் நாங்கள்லாம் வேலைக்கு போயிடுவோம், போயிட்டு அதிகாலையிலேயே எழுந்திரிச்சு போகிறோம், ஒரு மணி நேரம் பயணம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மதியம் ஒன் டு டூ இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது கூட அந்த அட்சய திருதி அன்னைக்கு ஹோமம் சாரி இந்த பூஜை பண்ணலாம். அந்த கண்டிப்பாக கலசம் வைத்து கலசத்தில் இப்போ ரொம்ப நம்ம வந்து வாட்டுகின்ற வெயிலிலிருந்து விடுபடவும் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கவும் தண்ணீரை வைத்து பூஜை செய்வது மிக நல்லது. அதே மாதிரி நிறைய பழங்கள் வகைராக்கள் வைத்து நம்ம பூஜை பண்ணாலும் நல்லதே கொடுக்கும். இந்த அட்சய திருதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பவிஷ்யோத்திர புராணம் வந்து விரிவாக சொல்லுது. அட்சய திருதி வந்து கிருத யுகத்தில் தான் பிறந்தது. கங்கை பூமியை முதன் முதலில் அட்சய திருதி அன்னைக்கு தான் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்று மூன்று வேளை போஜனம் பெறுவதற்கும் அன்னதானம் செய்வதற்கும் வழிவகுத்தது இந்த அட்சய பாத்திரம். அது அட்சய திருதி அன்னைக்கு தான் கிடைச்சிது. அட்சய திருதி அன்னைக்கு தான் மணிமேகலைக்கும் அட்சய பாத்திரம் கிடைச்சிது. அட்சய திருதி அன்று ஐஸ்வர்ய லட்சுமி தானிய லட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அட்சய திருதி அன்னைக்கு தான் குபேரன் நிதி கலசங்களை மகாலட்சுமியிடமிருந்து பெறுகின்றார். சிவபெருமான் அன்னபூர்ணியிடம் பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றதும் அட்சய திருதி அன்னைக்கு தான். அன்னைக்கு தான் அவருடைய பசிப்பிணி நீங்கியது, கையிலே இருந்த கபாலம் நீங்கியது. பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர்னு புராணம் சொல்லுது. அதனால தான் வந்து காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவதும் ஒரு விசேஷம். அட்சய திருதி அன்னைக்கு விஷ்ணுவினுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். நீங்கள் வந்து நீங்கள் பூஜை அன்னைக்கு வந்து கலசம் வைத்து விரலி மஞ்சள், கல்லுப்பு, விபூதி, குங்குமம், பூ இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவது மிக நல்லது. ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய அட்சய திருதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அட்சய திருதி அன்னைக்கு தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வட மாநிலங்களில் அட்சய திருதி அன்னைக்கு தான் திருமணம் நடத்துவது மிக புனிதமானதுன்னு நினைக்கிறாங்க. ஹரியானா, பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திருதி அன்னைக்கு மறக்காமல் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு சென்று வேலை துவக்குவார்கள். ஜெயின் இனத்தவர்களுக்கும் அட்சய திருதியை விசேஷமானது. வட இந்தியர்கள் வந்து நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திருதி அன்னைக்கு தான் தொடங்குறாங்க. ஒரிசாவில் வீடு கட்ட, கிணறு தோண்ட, சிறந்த நாளாக அட்சய திருதியை கருதப்படுகின்றது. பீகார், உத்தரப்பிரதேசில் நெல் விதைப்பை அட்சய திருதி அன்னைக்கு தான் துவங்குவாங்க. அட்சய திருதியை அன்னைக்கு தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதாரம் செய்தார். அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. பணம் இருக்கவங்க வாங்குங்க, அதுக்காக கடன் வாங்கி தங்கம் வாங்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. கல்லுப்பு, விரலி மஞ்சள், பூ வாங்கினீங்கனாலே, கல்கண்டு பேரிச்சம்பழம் வாங்கினீங்கனாலே போதுமானது. அட்சய திருதி அன்னைக்கு தான் பிரம்மா வந்து உலகை படைத்தார்னு புராணங்கள் கூறுகின்றன. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரை மீனாட்சியை திருமணம் புரிந்த நாளும் அட்சய திருதின்னு தான் சொல்கிறாங்க. அமாவாசைக்கு மூணாம் நாள் அட்சய திருதியை. மூணு எண்ணுக்குரிய அதிபதி குரு. இந்த குரு வந்து உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கின்றார். அதனால தான் குருவுக்கு பொன்னவன் என்ற பெயரும் ஏற்பட்டது. அதனால தான் அட்சய திருதி அன்னைக்கு பொன் வாங்கினா நல்லதுன்னு இப்போ வந்து அதிகமான விளம்பரத்தில் இந்த காலம் போயிட்டுருக்கு. ஒரு சபை தடவை சாபம் பெற்றதனால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிவிட்டார். மனம் திருந்திய சந்திரனை அட்சய திருதி அன்னைக்கு அட்சய வரம் பெற்றார். அதனால தான் படிப்படியாக வளர ஆரம்பிக்கின்றார். அரிதான வேலையை சந்திப்பது அலப்பிய யோகம்னு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அலப்பிய யோகம் வந்து இந்த அட்சய திருதியை விட்டால் மறுபடியும் ஒரு வருஷம் காத்துட்ருக்கணும். அட்சய திருதிக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு தான் அச்சதைன்னு பெயர். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாது என்று பெ அர்த்தம். அச்சதையால் அச்சயனை மதுசூதனன் வணங்குவதால் அட்சய திருதிங்கிற பெயர் வந்ததாகவும் புராணம் கூறுகின்றது. அட்சய திருதியை சமணர்கள் அட்சய தீஜின்னு சொல்கிறாங்க. ரிஷபதேவர்கள் என்னும் தீர்த்தங்கரின் நினைவு நாளாக அட்சய திருதியை சமணர்கள் கொண்டாடுகிறார்கள். அட்சய திருதியை விரதத்தை முதன் முதலில் கடைப்பிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரியாகும். மகாலட்சுமியினுடைய பூரண அருளையும் பெற வேண்டி அட்சய திருதி அன்னைக்கு நம்ம மகாலட்சுமி வணங்குவது முக்கியமான நோக்கம். அட்சய திருதி அன்னைக்கு அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணன் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை துவங்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அச்ராய பிரயாசம், அச்ராய பியாசம்ங்கிற சடங்கு அட்சய திருதி அன்னைக்கு தான் துவங்குறாங்க. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்கும் அட்சய திருதி அன்னைக்கு சிறப்பு வரம் பெற்றாள். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முளைனர் பரசுநாதர் கோவிலையும் அட்சய திருதி அன்னைக்கு சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்படி பண்ணால் செல்வம் பெருகுங்கிறது ஐதீகம். தமிழ்நாட்டில் அட்சய திருதி விழா வந்து திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளாங்குளம் கோயிலில் சிறப்பாக பண்ணுறாங்க. அட்சய திருதி அன்னைக்கு செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைகளுக்கும் முந்தைய நமது மூதாதையர்களுக்கு போய் சேருங்கிறது ஐதீகம். அதனால் பித்திருக்களுக்கும் மிக முக்கியமாக ஒரு பண்டிகையாக அட்சய திருதி வருகின்றது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையிலே குளிப்பதும் அட்சய திருதியினுடைய பலாபலன்களை கூட்டும். ஏழுமலையான் தன் திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் கூறுகின்றது. அந்த அவ்வளவு பெரிய பணக்காரரான குபேரன் அட்சய திருதி என்று மகாலட்சுமி மனமுருகி வழிபட்டதால் தான் அவருக்கு இந்த செல்வம் சங்கநிதி பதுமநிதி கலசங்கள் வந்ததாக கூறுகின்றனர். அதனால தான் குபேரலட்சுமி பூஜை அட்சய திருதி அன்னைக்கு செய்வது விசேஷம். அட்சய திருதி அன்னைக்கு அதிகாலையில் விஷ்ணு பூஜை செய்வது நல்ல பலன்களை தரும். அன்னைக்கு வந்து தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானம் செஞ்சோம் அப்படின்னா ஒருவரை திருப்திப்படுத்த முடியும். போதும் என்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய தானம் அன்னதானம் தான். அட்சய திருதி அன்னைக்கு லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாராலே போதும், கனகதாரை உங்கள் வீட்டிலே தாண்டவமாட துவங்கி விடுவாள். அட்சய திருதி அன்னைக்கு மிருத்யுஞ்ச மந்திரத்தை எழுதி குழந்தைகளினுடைய தலையணை அடியிலே வைத்தால் கண் திருஷ்டி களையும். அட்சய திருதி அன்னைக்கு வீட்டின் நான்கு மூலைகள்லையும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு. இது செல்வத்தை பெருக்கும். அட்சய திருதி அன்னைக்கு சஞ்சீவினி மந்திரம் உபசரித்தால் நோய்களினுடைய வீரியம் குறையும். அட்சய திருதி அன்னைக்கு சிவனே அன்னபூர்ணிடம் உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் சொல்லி அன்னதானம் அன்னைக்கு செய்யலாம். அட்சய திருதி அன்னைக்கு பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நல்ல பலன் கிட்டும். கர்நாடக மாநிலத்தில் அட்சய திருதி அன்னைக்கு பெண்கள் கலசம் வைத்து அதில் கௌரி எழுந்தச்சரில் எழுந்தருளை செய்து சொர்ண கௌரி விரதம் இருப்பார்கள். இதன் மூலம் பார்வதி தேவி நமது வீட்டில் இருப்பதாக ஐதீகம். அட்சய திருதி அன்னைக்கு கும்பகோணம் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பதினாறு பெருமாள் கோயில் இருந்ததும் பதினாறு பெருமாள்கள் கருட வாகனத்திலே புறப்பட்டு வருவார்கள். கும்பகோணம் பெரிய தெருவில் பதினாறு பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து தரிசனம் தருவார்கள். இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு தடவையே நடைபெறும். முடிந்தவர்கள் இந்த தரிசனம் செய்தால் அவர்கள் வாழ்விலே மங்களம் பெருகும், செல்வம் செழித்து வரும், வாழ்வு வளம் பெறும். அட்சய திருதி அன்னைக்கு நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் செய்வது நல்லது. முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதும் எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்குவதும் சிறப்பு. காலையிலே எழுந்து நீராடி உணவு எதுவும் அருந்தாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பின்னர் மற்றவர்களுக்கு உன் அன்னம் அளித்த பின்னர் தான் நாம் உணவு சாப்பிட வேண்டும். வசந்த மாதவாயா நம என பதினாறு வகை உபச்சாரங்களால் வசந்த மாதவனை வழிபாடு செய்தாலும் நமக்குள்ள வாழ்விலே மங்களம் கிட்டும், நலம் கிட்டும். மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபித்து வியாபாரம் நடக்கும் கடையிலே வைத்தால் வியாபாரம் பெருகும், தொல்லைகள், எதிரிகள் பிரச்சனை நீங்கும். பித்திரு பூஜை செய்யறதுனாலையும் மூவாயிரம் மடங்கு நல்ல பலன்கள் கிட்டும். புதன்கிழமை வரும் அட்சய திருதிக்கு தானம் செய்தால் பல கோடி பலன்கள் மடங்கு பணம் திரும்ப கிடைக்கும் சொல்லுவாங்க. அரசனுக்கு இணையாக செல்வந்தர்களாக அடுத்த ஜென்மத்திலே பிறப்பதற்கும் அட்சய திருதி அன்னைக்கு வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வந்து பாருங்களேன், இந்த பள்ளி வந்து இன்றைக்கின்னு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வீட்டில் மற்ற நேரத்துலலாம் பள்ளி வந்து சத்தம் போட்டுட்ருக்கோம். அட்சய திருதி அன்னைக்கு பள்ளியே வந்து தெரியாது. அதனால் இந்த அட்சய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் பள்ளி பார்த்தோம்னா பள்ளி தரிசனம்னே சொல்லலாம். உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கூடி வரும்.